நம்ம ஸ்மார்ட் ஸ்டிச்சோட ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸ் நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இது வரைக்கும் நீங்கள் என்ன ஜாயின் பண்ணலன்னா இன்னைக்கு கூட டைம் இருக்குது, நீங்கள் இப்போ கூட வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸ் வீட்டில் இருந்த மாதிரி கற்றுக்கிற மாதிரி தான் நம்ம எடுத்துருக்குறோம். ஃப்ரீயாகவே, அதுவும் வீட்டில் இருந்த மாதிரி நீங்கள் நினச்ச நேரத்தில் டெய்லியும் ஒரு ஒரு மணி நேரம் உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருந்துன்னா அந்த டைமில் நாங்கள் சொல்லித்தரதை ஃபாலோ பண்ணி கற்றுக்க ரெடியாக இருந்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டாக நீ கமெண்ட் பண்ணிடுங்க. இன்ட்ரெஸ்ட்டுன்னு கமெண்ட் பண்ணுற எல்லாத்துக்குமே எப்படி ஜாயின் பண்ணணும் டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன். ஜஸ்ட் ரெஜிஸ்டர் பண்ணுற எல்லாத்துக்குமே நம்ம சீட் கொடுக்குறோம். ஸோ நீங்களும் டெய்லரிங் கற்றுக்கணும், டெய்லரிங் மூலமாக டெய்லியும் ஆர்டர் எடுத்து எப்படி ஏர்ன் பண்ணணும், சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசை இருந்துன்னா தாராளமாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த கோர்ஸை நீங்கள் ஜாயின் பண்ணால் கண்டிப்பாக என்னோடய ஐடியா ஃபாலோ பண்ணியிருக்கணும். இன்ட்ரெஸ்டாக நீ கமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் அனுப்புவேன். அப்படியே இல்லை எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்கணுன்னா கூட கேட்டுக்கோங்க. இல்லை கால் பண்ணி என்கொயரி பண்ணினாலும் கேட்டுக்கோங்க. கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். நேற்றுக்கு இன்றைக்கும் உள்ள மெசேஜஸ் என்ன நான் ஃபுல்லாக ரிப்ளை பண்ணி முடிக்கலை. கண்டிப்பாக சீக்கிரமாக நான் இனிமேல் தான் ரிப்ளை பண்ணி முடிக்க போகிறேன். ரிப்ளை கண்டிப்பாக தருவேன். உங்களை கரெக்டாக ப்ராப்பராக குரூப்பில் ஆட் பண்ணி நாளைக்கு மார்னிங் வந்து கிளாஸ் வந்து கரெக்டாக பத்து மணிக்கு உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் ஜாயின் பண்ணுறது இங்கே பண்ணலாமா பண்ண வேண்டாமா அப்படின்லாம் டவுட் இருந்துன்னா ஒருக்காக்கு என்னக்கா கூட என்கொயரி பண்ணிக்கோங்க. உண்மையாக சொல்லி தருவோம், கிளியராக சொல்லி தருவோம். நம்மகிட்டே முடித்த ஸ்டூடெண்ட்ஸ் இன்றைக்கி ப்ராப்பராக டெய்லரிங் கற்றுக்கிட்டு பொட்டிக் ஸ்டார்ட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, கடை ஸ்டார்ட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, வீட்டிலேருந்து டெய்லியும் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட்ஸ் இந்த மாதிரிலாம் ஏர்ன் பண்ணுறவங்க இருக்காங்க. மந்த்லி மந்த்லி அவங்கள நம்பி அவங்களுக்கு ஒரு சின்ன இன்கம் கொடுக்குற மாதிரி அவங்க மிஷினை வச்சு ஏர்ன் பண்ணுறாங்க. அதுக்கெல்லாம் காரணம் நாங்கன்னு தான் சொல்ல மாட்டோம். ஜஸ்ட் அவங்களுக்கு டெய்லரிங்கில் என்னென்ன சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்து டெய்லரிங்கை ப்ராப்பராக சொல்லி கொடுத்தோம். ஆனால் அவங்க தான் ப்ராப்பராக அதை வந்து ஃபாலோ பண்ணி கற்றுக்கிட்டாங்க. டவுட் கேட்டு கிளியர் பண்ணி எல்லாமே கற்றுக்கிட்டு இன்றைக்கி அவங்க டைமை இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அவங்ககிட்ட கூட மின் மிஷினை இன்வெஸ்ட் பண்ணி தான் அவங்க ஏர்ன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி உங்களாலே முடியும். ஸோ இதுக்கப்புறமா வெயிட் பண்ண வேண்டாம். இந்த பேட்சில் ஜாயின் பண்ணால் சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா இந்த ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸ் இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. நியூ பேட்சஸாக வேறு நியூ கோர்சஸை லான்ச் பண்ணுறோம். ஸோ லிமிடெட் சீட்ஸ் தான் இருக்குது. சீக்கிரமாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. Welcome to Smart Stitch free tailoring classes.